Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ரத்னாவுக்கு வந்து அறிவழகன் வந்து லவ் லெட்டர் வந்து கொடுக்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. வீசன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ரத்னாவும் இன்னும் கொஞ்சம் வாத்தியாரும் வந்து அப்படியே அறிவழகன் கிளாஸ்க்கு பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்னெல்லாம் வந்து பாடம் எடுக்கிறாங்கங்கிற விஷயத்தெல்லாம் கேட்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப, நான் தான் உங்களோட வாத்தியார், உள்ளே இருக்கிற திறமையை வந்து என்னென்னு சொல்லுங்கள், அதை கண்டுபிடிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொன்னோன்னே, என்னது திறமையா அப்படின்னா என்ன சார், எனக்கு எங்களுக்கு ஒன்றுமே புரியலையே, எங்களுக்குள்ளே என்ன வரும்னு எங்களுக்கே தெரியாதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஓ தெரியாதா, உனக்கு என்னென்னலாம் ஆர்வம் இருக்குது அதை மட்டும் சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து ஒருத்தவங்க மட்டும் ஏஞ்சி நின்று நீ சொல்லுப்பாங்கிற மாதிரி கேட்குறாங்க. சார் அவனுக்கு சரியாக வந்து எழுத பிடிக்க கூட தெரியாது சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அவர் லைட்டாக வந்து வருத்தப்படுறாங்க. அவரை வந்து கிண்டல் பேரை வச்சு வந்து ஒரு பையனை வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்பா இது மாதிரிலாம் சொல்கிறீங்க, இங்கே எல்லாருமே வந்து சமந்தான், படிக்க தெரிஞ்சவன் படிக்கிறான், எழுத தெரிஞ்சவன் எழுதுறான், இது ரெண்டும் பெரிய விஷயம் இல்லை, எப்போ வேணாலும் யார் வேணாலும் கற்றுக்கலாம், ஆர்வம்னு மட்டும் இருந்தால் மட்டும் போதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உனக்கு என்ன தம்பி வரும் அப்படின்னு சொல்லும்போது மூச்சை வந்து நல்லா தம் கட்டுவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, அப்போனா உனக்கு நான் ஸ்விம்மிங் வந்து கற்றுக் கொடுக்க போகிறேன், ஸ்விம்மிங் கற்றுக் கொடுத்து உன்னை நான் போட்டியிலலாம் கலந்துக்க வைக்க போகிறேன், அதுக்கப்புறம் என்ன மெடல்லேருந்து எல்லாத்தையும் நீ ஜெயிக்க போகிற, படிக்க தெரிஞ்சவன் நல்லா படிக்கட்டும், நல்லா ஃபஸ்ட் மார்க் எடுக்கட்டும், அதே மாதிரி போட்டி விளையாட்டு இதில் வந்து ஆர்வம் இருக்கிறவன் அதில் வந்து ஜெயிச்சு வரட்டும். அதாவது படிப்பில் ஜெயித்தவன் மட்டும்தான் வசதி, விளையாட்டில் ஜெயிக்கிறவன் மட்டுங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தான் போட்டி, சரியா? படிப்பில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் வந்து பாஸ் ஆகிற அளவுக்கு நான் சூப்பராக உங்களுக்கு நான் பாடம் சொல்லி கொடுத்துருவேன், அது நான் கேரண்டி. எப்படி படிக்கணுங்கிற விஷயத்த வந்து நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்றேன், சரியா? மனப்பாடம் பண்ணி தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை, புரிகிற மாதிரி படித்தோன்னு வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்த ஒரு வாட்டி படித்தா போதும், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம மனசுலேயே வந்து ஆழமாக வந்து பதிஞ்சிரும். அப்படியா சார், இதெல்லாம் எங்களுக்கு யாரும் வந்து சொல்லிக் கொடுத்ததே இல்லையே, அப்போ நான் வந்திருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், உங்கள் எல்லாரையும் வந்து நல்லபடியாக வந்து கொண்டு போக வேண்டிய சேர்க்க வேண்டிய இடத்துல கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்த்துருவேன். அது எதுக்குன்னு நீங்கள் மாட்டுக்கும் படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து உங்களோட மற்ற திறமையை வந்து பயன்படுத்தணும். இந்த பாடம் சொல்லித்தர இடம் வந்து பாடம் மட்டும் வந்து படிக்கிறதுக்கான இடமும் கூட, ஆனால் அது மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. உங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து என்னென்ன வருமோ அது எல்லாம் இப்போலேருந்து வந்து கற்றுக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரம் உங்களால் வந்து வெற்றி பாதையை வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே ரத்னா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன சார் இவன் மாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியலங்கிறாங்க. குழந்தைங்கள்லாம் வந்து அப்படியே ஹக் பண்ணுறாங்க. அப்படியே எல்லோரும் ஒத்துமையாக வந்திருக்காங்க. சூப்பராக வந்து சொல்கிறீங்க சார், நாங்கள் பாடமும் படித்து நல்லபடியாக மார்க் எடுக்கணும், அதே மாதிரி எங்கள் தனிப்பட்ட திறமையை வந்து மேம்படுத்தி தர போகிறீங்க, சூப்பருங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சிவபாலன் மட்டும் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம முத்துப்பாண்டி. சிவபாலா நீ சூப்பராக படிக்கிற போல இருக்கே. ஆமாண்ணே, தம்பி வந்து படித்தா அண்ணனுக்கு பெருமை தானே, கூடிய சீக்கிரம் உன்ன மாதிரி ஒரு உத்தியோகத்துக்கு நானும் போகணும்னு முடிவு பண்ணிட்டேனே. அக்கா வந்து முன்னாடியிலேருந்தே டேய் இப்படியே இருக்காதடா, ஏதாவது ஒன்று படிடான்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அதோட அருமை என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் இப்போ தானே தெரியுது அப்படின்னு சொல்லும்போது நான் உங்களை பொறுப்பாக வந்து எது சரி எது தப்புன்னு சொல்லி கொடுத்துருக்கணும். ஆனால் சிவபாலா நான் உனக்கு அண்ணனாவும் இல்லை, அதே மாதிரி என்னோடய சொந்த தங்கச்சிக்கு எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து கவனிக்கணுங்கிற விஷயத்தையும் வந்து நான் சொன்னது இல்லை. நான் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு அண்ணனா நான் என்னோடய கடமையை வந்து செஞ்சதே இல்லைங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி அண்ணா பரவாயில்லண்ணே விடுண்ணே அப்படின்னு சொல்லும்போது, டேய் சிவபாலா நீ படிக்க போறியாடா, உனக்கு எதுக்குடா தேவையில்லாத வேலை, நீ தான் வந்து அம்புட்டு சொத்துக்கு வந்து அதிபதியாச்சே, சும்மானு இருடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, பாத்தியா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு, எங்கள் அப்பா வந்து என்ன இப்படி தான் வளர்த்தாரு, அதனால தான் நான் செய்யறது எல்லாமே தப்பு தப்பாக போச்சு. ஆனால் எங்கள் அப்பா பண்ணுற தப்புக்கெல்லாம் காரணம் நீ தான் பாண்டியம்மா. இப்போ நீ அத்தைன்னா நான் பார்க்க மாட்டேன், பார்த்துக்க, என்கிட்ட பிரச்சனைக்கு வந்தேன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. என் தம்பி வரட்டும்டா, வந்ததுக்கப்புறம் நான் யார் என்ன ஏதுன்னு நான் காட்டுறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு பாண்டியம்மா அவங்க ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. இவங்க கூட ஒரே பிரச்சனையாக போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க சிவபாலன். டேய் சிவபாலா நல்லபடியாக படித்து கூடிய சீக்கிரம் வந்து நல்ல உத்தியோகத்துக்கு போ, அப்போ தான் வந்து உனக்கு சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியுங்கிற மாதிரி சூப்பராக பேசிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இனிமேட்டு நீ அம்மாவை தான் வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும், அம்மா வந்து உன் பொறுப்புடா சிவபாலா, இத்தனை நாளாக நான் இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் நான் வந்து பார்த்துக்கிட்டேன் அம்மாவை, இனிமேட்டு நீ தான் அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கணும். ஏன்னா அப்பாவும் சரி அத்தையும் சரி ஏதாவது பிரச்சனை குடைச்சல் கொடுக்கலான்னு இருப்பாங்க, நீ என்ன நினச்சிக்க மனசில் தைரியம் ஆட்டோமேட்டிக்காக வரும், சரியா பார்த்துக்கடா அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க நம்ம சிவபாலனு. ஒரு பக்கம் ரத்னாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம வாத்தியார் வந்து வராங்க அறிவழகன். அவங்க மாட்டுக்கு யதார்த்தமாக வந்து வந்தோன்னே ரூம்குள்ளே வந்து வந்துடுறாங்க. நீங்கள் பேசிட்டுலாம் வரமாட்டிங்களா, அதாவது கூப்பிடலாம் மாட்டிங்களா, எடுத்தோன்னே வந்து பெர்மிஷன் இல்லாமையே வந்து ரூம்குள்ளே வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்ன ரத்னா நான் வராட்டா வேறு யார் வருவா அப்படின்னு சொன்னோன்னே வந்து, ஏய் எனக்கு மதிப்பு மரியாதை தரமாட்டேங்கிற, நான் எந்த இடத்துல இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன், உனக்கு நான் தான் சம்பளமே கொடுக்க போகிறேன், அது மட்டும் இல்லாமல் நான் வந்து எவ்வளோ பெரிய இடத்துல உட்காந்துருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, புரியுது ரத்னா, அதுக்குன்னு எவ்வளோ அழகான பேர் ரத்னா, இந்த தங்கம் வைரம் அது மாதிரி தானே ரத்னாங்கிறது ஒரு பொக்கிஷம் தானே அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசும்போது உடனே வந்து அடிக்கிறதுக்காக வந்து பொருளை தூக்கி போடுறாங்க. அறிவழகன் வந்து நவுறாங்க அந்த இடத்துல. உடனே அந்த பொருள் வந்து வேற எங்கேயோ பட்டு அப்படியே கீழே வந்து விழுவுது. இவ்வளோ கோவம்லாம் படக்கூடாதுன்னு சொல்லி ஸ்கூல் படிக்கிறப்ப நம்ம ரத்னாக்கு ஏதோ ஒரு செல்ல பேர் போல இருக்குது, அதை வந்து அப்படியே வந்து சொல்லிடுறாங்க. இதை பார்த்தோன்னே இது எல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு தானே தெரியும், ஏய் மறந்துட்டியா, நான் யார் என்ன ஏதுன்னு தெரியலையா, உன்னை பார்த்தா எனக்கு கோவம் தான் வருது, நீ யார் என்ன ஏது, நீ எட்டாவது படிக்கிறப்ப நான் ஒன்பதாவது படித்தேன், உனக்கு நான் லவ் லெட்டர்லாம் கொடுத்தேனே ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது ஆமாம் இல்லை, நீ அறிவழகனா? ஆமாம், நான் தான் அறிவழகன். என்ன ரத்னா சௌக்கியமா அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நல்லா தெரியுதுடா நீ யார் என்ன ஏதுன்னு. என்கிட்ட அப்பயே வந்து சேட்டை பண்ணி எங்கள் அண்ணன்கிட்ட டிஷும் டிஷும்னு அடி வாங்கினவன் தானே நீ. இப்போ நான் தான் இந்த ஸ்கூலோட பிரின்சிபல். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணன் வந்து இந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட். சரியா? என்னது அந்த கோவக்கார சண்முகம் வந்து இந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்டா? சரி ரத்னா மேடம், நான் மாட்டுக்கு என்னோடய வேலையை பார்க்குறதுக்காக போகிறேன். அடிக்கடியெல்லாம் இங்கெல்லாம் வரக்கூடாது. என்ன ரத்னா மேடம்னு இப்போ கூப்பிட்டல்ல, இல்லாட்டி எங்கள் அண்ணன் இங்கே தான் வருவாங்க. வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு உனக்கே நல்லா தெரியும், பார்த்துக்குமா அப்படின்னு சொன்னோன்னே, இனிமேட்டு உன் தசை பக்கமே வரமாட்டேன். ஆனால் அடிக்கடி அந்த லெட்ரு வந்து இன்னமும் கொடுப்பேன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி கிண்டல் அடித்து பேசிட்டு அவங்க மட்டும் போனோன்னே ரத்னா மட்டும் கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. இவன் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் இதே மாதிரி தான் சந்தோஷமாக நிம்மதியாக சிரிச்ச முகமாகவே இருக்கானேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரத்னா. கோயிலில் வந்து இருக்காங்க. ஏதோ சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடுக்கு எல்லாம் எஸ்கேக்கும் முத்துப்பாண்டிக்கும் செய்கிறதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வந்து டேட் எல்லாம் குறிச்சிட்டு வாங்குறாங்க போல இருக்குது. இந்த விஷயத்த வந்து நீயே வந்து உன் அண்ணன்ட்ட வந்து சொல்லிடணுன்னே அப்படியே அண்ணனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஆஃபீஸில் என்னென்னலாம் ஒர்க் இருக்குது அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போகிற, உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பேசு. பரவாயில்லையே பையன் பாயிண்ட்டுக்கு வந்துட்டான். எட்டு மணி ஆனால் நீ வீட்டுக்கு வந்துரு. என்னது எட்டு மணியா? எதுக்கு நான் வரணும்? நாங்கள் இன்றைக்கி சிவராத்திரியா, அதனால் வந்து கோயிலுக்கு போகலான் இருக்கோம். கோயிலுக்கு போகணுன்னா எஸ்கி தனியாக இருப்பாளே, எஸ்கியும் கூட்டிகிட்டு போக வேண்டியது தானே. நம்ம முத்துப்பாண்டி வந்து கேட்டோன்னே தலையிலேயே வந்து லைட்டாக வந்து பரணி வந்து அடிச்சுக்கிறாங்க. நீ எவ்வளோ தேவலாம் போல இருக்கே. ஏய் என்னடி சொல்கிற, எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக சொல்ல மாட்டியா? எனக்கு வேலையெல்லாம் நிறையா இருக்குல்ல, உனக்கும் எசக்கிக்கும் சாந்தி முகூர்த்தம் அப்படின்னு சொன்னோன்னு வந்து அப்படியே உதற ஆரம்பிச்சிருது. என்னடா இவ்வளோ நேரம் தைரியமாக பேசிகிட்டு இருந்தேன், இப்போ வந்து உதற ஆரம்பிக்குது. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ எசக்கியை வந்து கூட்டிகிட்டு போயிடு. டேய் அவ்வளோதான் சொல்லிட்டேன், ஃபோனை வைக்கிறேன், மரியாதையாக வந்து எட்டு மணிக்கு வர வெளியே பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ரொம்ப பரணி, நான் இங்கே ஒருத்தன் தைரியமாக வந்து இருக்கேன், ஆனால் என்னை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் பாரு பயப்படுறவனுக்கெல்லாம் நல்ல மரியாதை வந்து கிடைக்குதுங்கிற மாதிரி முத்துப்பாண்டியை கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். முத்துப்பாண்டி ஒரு இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க அந்த ரூம்குள்ளே. அப்பன்னு பார்த்து எசக்கி தானே வரப்போறா, எசக்கியை பார்த்து நீ எதுக்கு பயப்படுற, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல முத்துப்பாண்டி வந்து எசக்கியை பார்த்தோன்னு வந்து அப்படியே நடுங்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.